நம்ம ஹரிஓம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். Welcome to Hari Om channel. இன்றைக்கி நம்மளோட ஹரிஓம் சேனலில் இந்த ஒரு அழகான வீடு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை Sikkandar Savadi பக்கத்தில் இருக்கிற Pothumbu லொக்கேஷனில் தாங்க அமைஞ்சிருக்கு. இப்போ வாங்க நம்ம வீட்டை பற்றி இன்னும் டீட்டெயிலாக என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேட்லேருந்து நம்ம வீடு ஸ்டார்ட் ஆகுதுங்க. நல்ல ஒரு கலர் காம்பினேஷனில் இந்த வீட்டை வந்து அழகாக பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஸ்பேஷியஸான போர்ட்டிகோ இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அஃபோர்டபுளான இடமும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஸோ இதுதாங்க நம்மளோட தலைவாசல் கதவு. இதுலேருந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸ் ஹால் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஹாலை பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஒரு ப்ராட் சைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஹால்லே உங்களுக்கு வந்து தனித்துவமாக வந்து பெயிண்டிங் ஒர்க்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. TV unit, pooja unit, cupboard unit, உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ஃபால் சீலிங் ஒர்க்லேருந்து எல்லாமே அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ காற்றோட்ட வசதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பக்கம் போனாலுமே உங்களுக்கு வந்து ஜன்னல் ஃபெசிலிட்டி நிறைய இருக்கிற மாதிரி வச்சிருக்காங்கங்க. அது மட்டும் இல்லை, நல்ல வெளிச்சமாகவும் உங்களுக்கு வந்து தெரியுதுங்க. இதோட கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக உங்களுக்கு வந்து ஒரு மாடுலர் டைப் கிச்சனில் தான் உங்களுக்கு வந்து அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நிறைய கபோர்ட் ஒர்க் இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே ஸ்பேஷியஸாக இருக்குன்னு கூட சொல்லலாம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 2 பெட்ரூம் இருக்குங்க. இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் நல்லா பெருசாக ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபால் சீலிங் ஒர்க்லேருந்து உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வந்து தனியாக வந்து எப்படி ஹாலில் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி கபோர்ட் யூனிட் வந்து இந்த பெட்ரூமில் வந்து தனியாக அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓவராலாக தெற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படிங்க. 3.25 சென்ட் இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீட்டில் வந்து 2 பெட்ரூம் இருக்குங்க. உங்களுக்கு வந்து செப்பரேட் பண்ணி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு பெட்ரூமும் வந்து தனித்தனி உங்களுக்கு வந்து கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுலேயுமே உங்களுக்கு வந்து ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் கபர்ட் ஒர்க்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா வந்து தரமான டைல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கிற அந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 60 lakhs மட்டும்தாங்க. ஆமாங்க, வெறும் 60 லட்சம் மட்டும்தான். ஸோ 60 lakhsல இந்த மாதிரி ஒரு வீடு வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மறக்காம நம்ம ஹரிஓம் சேனலுக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஹரிஓம் சேனலோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் ப்ளே ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் www.hariom1979 website பேஜும் செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த லொக்கேஷனில் வீடு பார்த்துட்டீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸ். நாங்கள் இதே மாதிரி அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.